இந்து சமய அறநிலையத்துறை srirangam அருள்மிகு ஸ்ரீ ranganathaswamy திருக்கோயிலை சார்ந்த அருள்மிகு அன்பில் ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோயில், அன்பில், லால்குடி மாவட்டம், திருச்சி வட்டம். இது வந்து கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்லேயே வந்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து மெயின் கோபுரம் தெரியறது. மெயின் கோபுரத்தை ஒட்டி மெயின் வாசல் ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோயிலுங்கிற போர்டு போட்டிருக்கு. இது ஒட்டி இருக்கிற சன்னதிகள்லாம் இருக்குது, குட்டி குட்டி சன்னதிகள்லாம். மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து மாரியம்மன் நம்ம சேவிச்சுக்கலாம். இந்த மாரியம்மன் வந்து சமயபுரம் மாரியம்மனுக்கு அக்காவாக பாவிக்கப்படுறது. இது மெயின் என்ட்ரன்ஸு. இந்த சைடு மடப்பள்ளி இருக்குது, இந்த சைடு வந்து குட்டி குட்டி சன்னதிஸ் இருக்குது.